மையத்தை எரித்த பொழுது கோட்டாபே எரிப்பது தவறு என்று நாங்கள் வீதிகளில் இறங்கி போராடினோமே, அனுர் அவர்களே, ஏதாவது ஒரு போராட்டத்திலே நீங்கள் கலந்து கொண்டீர்களா? ஆனால் இந்த சஜித் பிரேமதாசா மையத்தை எரிப்பதற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களிலே கலந்து கொண்டவர் என்பதை அவருக்கு நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, பாராளுமன்றத்திலே இந்த சிவப்பு கட்சி தலைவர் என்ன சொன்னார் தெரியுமா? மையத்தை எரிப்பது அல்லது அடக்குவது எது சரி என்று அமைக்கப்பட்ட அதிகாரிகள் குழு சொன்னதை செய்ய வேண்டுமே ஒழிய எரியுங்கள் என்றும் அல்லது அடக்குங்கள் என்றும் இங்கு பேச வேண்டாம் என்று சொன்னவர் தான் என்று எமது சமுதாயத்திடத்திலே வாக்கு கேட்டு வந்து சமுதாயத்தை அதாவது ஏதோ அவர்தான் பாதுகாக்க போறவர் போல பேசித் திரிகிறார். எனவே அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, அவர் ஒரு நீதமானவராக இருந்தால், உண்மையானவராக இருந்தால், மனச்சாட்சி உள்ளவராக இருந்தால், சஜித் பிரேமதாசாவால் அன்று தன்னுடைய வாக்கு பலத்தை பார்க்காமல் மையத்தை எரிக்காதே என்று தைரியமாக சொல்ல முடிந்தால், ஏன் அவர் பாராளுமன்றத்திலே அந்த குழுவுடைய அறிக்கை, அதாவது மெத்திகா என்ற மோசமான துவேஷமான அந்த குழுவுடைய அறிக்கையை நடைமுறைப்படுத்தி என்றால் அதனுடைய மறு மொழி என்ன, அதனுடைய மறு வடிவம் என்ன? மையத்தை எரியுங்கள் எரியுங்கள் என்பதுதானே ஒழிய நிறுத்துங்கள் என்பதல்ல. எனவே அவ்வாறு சொன்னவருக்குத்தான் எமது சமூகத்தில் ஒரு சிலர் வாக்கு தேடி செல்லுகிறார்கள்.